அனைவருக்கும் வணக்கம். இது A K N studio. Video பார்க்குறேன்னே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. jana nayagan படம் போஸ்ட் பண்ண ஆயிடுச்சு, எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு வந்து படம் வரல. இப்போ நாளைக்கு வந்து ஜ parasakthi திரைப்படம் வருது. ஏன் Thalpadhy ரசிகர்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஏன் வருதுன்னு தெரியல. இது வந்து எல்லா திரைப்படமும் வந்து விஜய் சாருக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் அடிகள் விழத்தான் செய்யும். ஆனா இந்த வாட்டி அரசியல் வந்துட்டா இருக்கிறப்ப கொஞ்சம் அடி கொஞ்சம் காட்டமா விழுது. அது என்னவோ உள்ள நடக்கிற அரசியல் தெரியல. எனக்கு தெரிஞ்சு முன்னாடியே கொஞ்சம் சென்சார் இஷ்யூ முன்னாடியே பண்ணிருக்கலாம் அவங்க. ஏன் லேட்டா வந்து சென்சார் கொண்டு போறாங்கன்னு தெரியல. அதே மாதிரி ஒரு ஒரு திரைப்படம் வெளில வருதுன்னா ஃபர்ஸ்ட் வந்து தேதி அறிவிக்கவே கூடாது. முன்னாடி எல்லா வேலையும் அவங்க முடிச்சு வச்சுக்கிட்டு தான் அப்புறம் நம்ம தேதி வந்து அறிவிக்கணும். ஏன்னா உள்ள என்ன வேணாலும் நீங்க பேசிருக்கலாம், எதை பத்தி வேணாலும் எடுத்துருக்கலாம். சென்சார் போர்டு போறப்போ எது சென்சிட்டிவா இருக்கோ அதெல்லாம் கட் பண்ண சொல்லுவாங்க, இதெல்லாம் த தவிர்க்க சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்க பண்ணி ரீ ஒட்டிங் ரீ கட்டிங்லாம் பண்ணி கொண்டு வரதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அப்படிங்கிறப்ப நீங்க அந்த டைம் கேப்ல இருக்க அந்த கால்குலேஷன் பண்ணி நீங்க கொடுக்கணும். சரி, எனிவே படம் போஸ்ட்போன் ஆயிடுச்சு, இருந்தாலும் பரவாயில்ல. பொங்கலுக்கு வந்து jana nayagan parasakthi ன்னு ரெண்டு படம் வர வேண்டியது தள்ளி போய்விட்டதால கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கு. அதே மாதிரி சோசியல் மீடியாக்களை வந்து நிறைய வதந்திகள் பரவுது. யாரும் வதந்திகள் நம்ப வேணாம். ஏறக்குறைய parasakthi யா ஜனநாயகமா போட்டி இருந்த இடத்துல இன்னைக்கு சோ சோலோவா வந்து parasakthi வந்திருக்குது. அந்த திரைப்படம் வெற்றி அடைய வாழ்த்துக்கள். அதே மாதிரி parasakthi படத்துக்கு சான்றிதழ் கிடைக்குது. ஆனா வந்து ஜனநாயகம் ஏன் சான்றிதழ் கிடைக்கலன்னா அது வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் நடக்குதுன்னு தெரியுது. ஆனா வந்து நடிகர்கள் வந்து இது இன்வால்வ் ஆகுறாங்க, அது ஏன் எப்படின்னு தெரியல. ஏன்னா வந்து தமிழ்நாட்டுல தமிழ் சினிமாவே உள்ள வந்து வரத்துக்கு தியேட்டர் இல்லாம இன்னைக்கு தவிச்சு அந்த ப அந்த திரைப்படத்தை ஓடிடில வந்துட்டு. ஆனா நீங்க என்னன்னா இன்னைக்கு வந்து ஜனநாயகனுக்கு வந்து தியேட்டர் கிடைக்கல அப்படிங்கிறப்ப ஒட்டுமொத்த தமிழ் சினிமா ஒன்று கூடுது. அப்படி ஒன்று கூடுறப்ப அந்த சல்லியர்கள் திரைப்படம் வரலங்கிறதுக்கு அதுக்கும் நீங்க எல்லாம் ஒன்று கூடி இருக்கணும். அதை ஏன் தவிர்க்கிறாங்க தெரியல. ஏன் ஒரு மாஸ் ஹீரோவுக்கு மட்டும்தான் வந்து நீங்க எல்லாம் குரல் கொடுப்பீங்களா? அடிப்பா அடி கீழே இருக்க சின்ன சின்ன படங்களுக்கு நீங்க கொடுக்க மாட்டீங்களா? ஏன் சொல்றேன்னா சின்ன சின்ன படங்கள் தான் பெருமையை கொண்டு சேர்க்குது. எடுத்துக்காட்டுக்கு சிறைன்னு ஒரு திரைப்படம் வந்திருக்கு, அது எவ்வளவு பெருமையை கொண்டாந்து சேர்த்துருக்குது. குடும்பத்து நல்ல திரைப்படம். இந்த மாதிரி சின்ன சின்ன படங்கள் தான் வந்து நாளைக்கு பேசுவோம். கூலியோ தக் லைஃபோ ஜனநாயகனோ குட் பை டேக்குலயோ பேசாது. அது வர்த்தகம், நம்மள்ட்ட மக்கள்கிட்ட இருக்கிற காசு மட்டுமே புடுங்கிக்கிட்டு போற வேலை. ஆனா வந்து நல்ல திரைப்படங்கள் சின்ன சின்ன படங்கள் தான் வரும். அதெல்லாம் நீங்க ஆதரவு கொடுக்கணும். ஏன்னா வந்து ஒருத்தவன் அடிச்சா ஒட்டுமொத்தமே எல்லாம் கூடிடுறீங்க. ஆனா மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா எந்த நடிகரும் வரமாட்டாங்க. அதை நீங்க புரிஞ்சுக்கங்க. சினிமாவில இருக்கிற நடிகர்களுக்கு பிரச்சனை சினிமாக்காரன் தான் கூடுவான். ஆனா மக்களுக்கு நடக்கிற பிரச்சனை மக்கள் தான் கேட்கணும், எந்த சினிமாக்காரனும் வந்து கேட்க மாட்டான். ஸோ அதை வந்து மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். சினிமாவை சினிமாவை தான் பார்க்கணும். அதுல நீங்க வாழ்வியலவோ அரசியலவோ பார்க்கக்கூடாது. அப்படி பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு தான் மிகப்பெரிய பிரச்சனை. ரொம்பவும் இந்த சோசியல் மீடியா ரொம்ப வந்து வல்கரா அட்டாக் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து எஸ்கே வந்து ஒரு அவர் எப்படி வந்தாருன்னு இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் உங்களுக்கும் தெரியும். ஏன்னா ஒரு டெலிவிஷன்ல ஒரு ஆங்கரா இருந்து ஒரு ஒரு ஆக்டரா இருந்து அங்கேருந்து கொஞ்சம் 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 கொஞ்சமா மேல வந்து இன்னைக்கு இந்த இடத்துல வந்து நிற்கிறாரு.
அப்படி அவர் குடும்பத்தை வந்து அவங்க குழந்தைகளோ ஒரு ஒய்ஃபையோ வந்து சோசியல் மீடியா ரொம்ப மார்க் பண்ணி ரொம்ப போடுறது கொஞ்சம் தப்பான விஷயம். ஏன்னா இப்பெல்லாம் வந்து என்னன்னா அவதூறு பரப்புறதுக்குன்னே காசு கொடுத்து மூணு பேரை வச்சிருக்காங்களாமே, எங்களுக்கு தெரியல அதெல்லாம் என்னன்னு தெரியல. ஆனா அந்த மாதிரிலாம் வராங்க, ரொம்ப கேவலமா பேசுறாங்க. ஒரு நாகரிகமான செயலில் வந்து தமிழ் சினிமா மாறிக்கிட்டு போகுது. எடுத்துக்காட்டு இந்த டாக்ஸின்னு ஒரு படத்தோட ட்ரெய்லர் கூட, டாக்ஸிக்னு ஒரு படத்தோட ட்ரெய்லர் கூட வந்திருக்கு. அதை பாருங்க, பார்க்கவே சலிக்கவே இல்லை. நான் அதெல்லாம் ரியாக்ஷன் பண்ணல. ஏன்னா டாக்ஸிக் அந்த திரைப்படத்துல யாஷ் நடிச்சிருக்காரு, இருந்தாலுமே பார்க்க ரொம்ப கேவலமா இருக்கு. ஓ, அதுதான் சினிமாவா நினைச்சிட்டு எல்லாம் அங்க போயிடுறாங்க. அது கிடையாது சினிமா. தமிழ் சினிமா எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்ல நல்ல திரைப்படங்கள் வருது. இந்தியன் சினிமா எடுத்துக்கிட்டா நல்ல நல்ல திரைப்படங்கள் வந்துட்டு இருக்கு. அங்கங்க நம்ம அதை பார்த்துட்டு பார்த்துக்கிட்டு பேசிக்கிட்டு தான் இருக்கோம். அது அந்த அதை அதை பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாவில் மட்டும்தான் ஒரு திரைப்படம் வந்தா இன்னொரு திரைப்படம் கை கொடுத்து தூக்கணுமே தவிர, இப்போ இவன் நல்லா நல்லா ஓட்டிட்டானா அப்படிங்கிறப்ப அப்ப அவன் படத்துக்கு என்னென்ன அவதூறு பரப்பணுமோ அது கேவலம் படுத்தணுமோ நீ இந்தா பேசு அப்படின்னு சொல்லி யூடியூப்காரங்களுக்கு காசு கொடுத்து நம்ம வாடகை வாடகை வாய் வச்சுக்கிட்டு எல்லாரும் அதை பேசிடுறாங்க. அது வந்து தவிர்க்கணும், தவிர்க்க வேண்டிய விஷயம். அதே மாதிரி இன்னைக்கு sivakarthikeyan படம் ரிலீஸ் ஆகுது, எல்லாரும் போய் பாருங்க. Thalpadhy ரசிகர்கள்லாம் வந்து உங்களுக்கு எப்படியா இருந்தாலும் படம் வரத்தான் போகுது, வராம போகவே போகாது. வர அன்னைக்கு நீங்க அன்னைக்கு செலிப்ரேட் பண்ணுங்க. அன்னைக்கு தான் உங்களுக்கு பொங்கல், தீபாவளி, கிறிஸ்துமஸ் எல்லாம் அன்னைக்கு தான். இன்னைக்கு வந்து தமிழ் சினிமால தவிர்க்க முடியாத இன்னைக்கு உண்மையிலே தமிழ் சினிமாவின் ஒரு தலை சிறந்த நடிகராக வர வேண்டிய இடத்துல வந்துட்டார் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம் எஸ்கே. ஏன்னா வந்து சும்மா வந்து ஏனாதோட நடிச்சுட்டு போற ஆள் கிடையாது. அவரோட கிராஃப் பார்த்தீங்கன்னா எஸ்கேவோட கிராஃப் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா தன்னை மெருக மெருகேற்றிக்கிட்டே போயிட்டு இருக்காரு. ஸோ அதை வச்சு அந்த அடிப்படையில இப்ப இருக்க நடிகர்கள் அவரை பார்த்து கத்துக்கணும். ஏன்னா இப்போ ரீசெண்டாக தான் அவர் வந்து வந்திருக்காரு உள்ள வந்து. அவர் வந்து ஒரு பதினாறு வருஷம் தான் ஆகுது எஸ்கே வந்து. ஆனா உள்ள வந்து படம் நடிச்சு படம் ப்ரொடியூஸும் பண்றாரு. எப்படி ப்ரொடியூஸ் பண்றாரு? மற்ற படங்கள் உள்ள டைரக்டர் வாங்க நான் உங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்றேன், ஒரு நல்ல கதை கொடுக்குறேன்னா வாங்க உங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்றேன், நீங்க போய் நடிங்க. எடுத்துக்காட்டு வாழ் ஒரு திரைப்படம் எடுத்தாரு, நம்ம சக்தி திருமணம் எடுத்தார்ல டைரக்டர், அவரை வச்சு ஒரு படம் எடுத்தாரு. இன்னொரு படம் தன் கூடவே நடிச்ச சூரி, அவரை வச்சு கொட்டுக்காலையும் உலகத்தர தலை சிறந்த படம் எடுத்தாரு. அந்த தர அந்த திரைப்படம் வந்து யாருக்குமே தெரியாது. கொட்டுக்காளி திரைப்படம் யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க, அந்த படத்தை ட்ரெய்லர் கூட கேட்டுக்க மாட்டீங்க. ஏன்னா டைம் இருந்தா போய் பாருங்க. ஒரு மியூசிக் டைரக்டர் இல்லாம வந்த படம் கொட்டுக்காளி. ஸோ ஆகச்சிறந்த படங்களை கொடுத்துட்டே இருக்காரு. இன்னொரு எடுத்துக்காட்டு கனா. கனா இன்னைக்கு முத்து தான் ஜப்பான்ல மிகப்பெரிய ஒரு வசூலை குமிச்சுது. முத்துக்கு அப்புறம் ஜப்பான்ல வந்து அதிகமா பார்க்கப்படுற திரைப்படம்ல கனாவும் ஒரு திரைப்படம் இருக்கு. ஸோ இந்த திரைப்படங்களை அவர் எப்படின்னா எஸ்கே என்ன பண்றாரு, இந்த சினிமாவில் நடிச்ச காசை எடுத்து சினிமாவே வாழ வைக்கிறாரு. ஸோ அது நல்ல குணம் வந்து எஸ்கேட்ட இருக்கு. அதை நீங்க எல்லாரும் பாராட்டணும். எடுத்துக்காட்ட கமல் சார், கமல் சாருமே அதே விஷயம் தான். இன்னைக்கு ஒரு விக்ரமன் ஹிட் கொடுத்தாருன்னா அடுத்து அந்த திரைப்படத்துக்கு இன்னொரு படத்துக்கு எப்படி ஹிட் கொடுக்கலாம், இன்னொரு ஏதோ ஒரு இடத்துல ஒருத்தன் ஒரு டைரக்டரோ மியூசிக் டைரக்டரோ இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு வாழ்வியல கூட்டுற மாதிரி திரைப்படம்லாம் கொடுக்குறாரு. ஸோ அதுதான் இப்போ என்னன்னா ஒரு தமிழ் சினிமால வந்த மட்டும் இல்லாம அங்கேருந்து நம்ம என்ன பண்ணிருக்கோம் ஒரு சில பேருக்கு அப்படிங்கிறப்ப ஒரு நல்ல விஷயம். அது எஸ்கேட்ட உள்ள பண்பு, அந்த பண்பை நம்ம பாராட்டுறோம். இதே மாதிரி தான் எல்லாருமே இருக்கணும். parasakthi திரைப்படத்துக்கு ஆதரவு கொடுங்க. parasakthi திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். ஏன்னா parasakthi பேச வேண்டிய கருத்து தமிழ். அந்த தமிழ் தமிழ்னு ஒரு பேரை வச்சுக்கிட்டு எல்லாம் வந்து ஆளப்போற தமிழ் பார்த்தான் போறீங்க தவிர, ஆனா முக்கியமா வந்து யாரும் பேச மாட்டீங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் parasakthi திரைப்படம் ஒரு வெற்றி அடைய வாழ்த்துக்கள். எல்லாரும் parasakthi திரைப்படம் தேட்டர்ல பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க, பொங்கலை சிறப்பா செலிப்ரேட் பண்ணுங்க. jana nayagan படம் வெற்றி அடைய வாழ்த்துக்கள், parasakthi வெற்றி அடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.